දෙදහස් එකොළහයි දොළහයි නව වෙනි දින සිදු වූ ලලිත් කුමාර් ඉර්රාජ් සහ කුගන් මුරුගානන්දන් යන පුද්ගලයන්ගේ අතුරුදහන් වීම සම්බන්ධයෙන් දෙදහස් එකොළහයි දොළහයි දොළහ දින ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර ඇති අතර මෙම නඩුවට අදාළ අවස්ථා දාහතකදී ස්ථානාධිපති අච්චුවේලි විසින් වැඩිදුර වාර්තා ඉදිරිපත් කර ඇත.
இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரண்டு ஒன்பதாம் திகதியன்று இடம்பெற்ற லலித்குமார் இராஜ், குகன் முருகானந்தன் ஆகியவர்கள் காணாமல் போன தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரண்டு பன்னிரெண்டாம் திகதி நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த வழக்குடன் தொடர்புடைய பதினேழு சந்தர்ப்பங்களில் அச்சுவேலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மேலதிக தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
අවසන් වට මෙම නඩුව දෙදහස් දාහතේ දහයයි දහ දින ගරු අධිකරණය කැඳවූ අවස්ථාවේදී නඩුව බහා තැබීම සඳහා ගරු අධිකරණය නියෝග කර ඇත.
இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தாம் மாதம் பத்தாம் திகதி நீதிமன்றம் கூடிய சந்தர்ப்பத்தில் வழக்கினை ஒரு பக்கத்தில் வைப்பதாக அறிவித்தது.
මේ පිළිබඳව සිදු කරන ලද විමර්ශනවල ප්‍රගතිය ප්‍රගතියක් අත්පත් කරගෙන නොමැතිවීම හේතුවෙන් වැඩ බලන පොලිස්පති විසින් මේ සම්බන්ධයෙන් විමර්ශන කටයුතු කිරීම සඳහා දෙදහස් විසිපහයි හයයි තුන් වෙනි දින අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත අවශ්‍ය නියෝග හා උපදෙස් ලබා දී ඇත.
இந்த வழக்கு தொடர்பில் சிறந்ததொரு முன்னேற்றம் காணப்படாமையால் பதில் பொலிஸ்மா அதிபரினால் இது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் மூன்றாம் திகதியே வடமாகாணத்திற்கான சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபருக்கு கடிதமூடாக அச்சுவேலி போலீஸ் நிலையம் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் தொடர்பில் தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති අපරාධ පර්යේෂණ හා මූල්‍ය අපරාධ විමර්ශන විසින් දෙදහස් විසිපහයි හයයි තුන දින ඇතිව ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති උතුරු පළාත වෙත ලිපියක් යොමු කරමින් මෙම විමර්ශනයට අදාළව අච්චුවේලි පොලිස් ස්ථානය, යාපනයේ අපරාධ ස්ථාන පරීක්ෂණාගාරය හා යාපනයේ කොට්ටාස අපරාධ විමර්ශන අංශ වෙත කරන ලද විමර්ශනයන්ට අදාළ සියලු විමර්ශන උද්ධෘත ගොනු ඉදිරිපත් කරන ලෙසට දැනුම් දෙන ලදී.
இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் திட்டமிட்ட குற்ற செயல்கள் தடுப்பு பிரிவினரால் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர் காணாமல் போன சம்பவம் நான்கு தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலும் ஆறு சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினராலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் காணாமல் போன சம்பவம் தொடர்பிலான இறுதி அறிக்கைகள் கிடைத்தவுடன் அதனை சபையில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளேன்.
ඒ අනුව දෙදහස් විසිපහයි හය එකොළහ දින ඇතිව මෙම උද්ධෘත ගොනු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත යොමු කර ඇත. මේ සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මනුෂ්‍ය ඝාතන හා සංවිධානාත්මක අපරාධ විමර්ශන අංශ විසින් තවක් ඇමුණුම එක වශයෙන් සභාගත කරමි.